ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டே நைனுக்கான தமிழ் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி டே நைனுக்கான வீடியோவில் இன்றைக்கான ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி டே எயிட் வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டேஸ்க்கான வீடியோவும் இருக்கும், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்ட்டி கொஷின்ஸ் வந்து தமிழில் பார்த்துட்டோம், டெஸ்ட் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதிலிருந்தே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும் நம்மளுடைய டே டெய்லி வீடியோஸை வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா. ஸோ இன்றைக்கி நம்ம ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இதோட வந்து டே நைன் வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கிட்ட கவர் ஆகும். ஸோ இதை நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும், நம்மளால் தமிழில் நல்ல மார்க் எடுக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் TNPSC குரூப் டூ எக்ஸாம் வரைக்குமே எவ்வளோ கொஷின்ஸ் நம்மளால் கவர் பண்ண முடியுதோ அவ்வளோ கொஷின்ஸை நம்ம கவர் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம வீடியோக்குள்ளார டைம் வேஸ்ட் பண்ணாமல் போயிடலாம். இன்றைக்கான கொஷின் பாருங்கள், தேர்ட்டி ஃபைவ், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். அதாவது இங்கே கொஷின் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கான பொருத்தமான பொருளை வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்க. சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம் எந்த வகை பாவினத்தில் அமைந்துள்ளது? ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அகவற்பா. சிலப்பதிகாரத்தினுடைய பாவகை என்ன அப்படின்னா அகவற்பா. இந்த கொஷின் உங்களுக்கு ரிப்பீட்டடாக திரும்ப வரப்போகிற எக்ஸாம் குரூப் ஃபோர்லேயோ இல்லை குரூப் டூலேயோ கேட்டாங்கன்னா நமக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். சிலப்பதிகாரம் எந்த வகை பாவில் அமைந்துள்ளது அப்படின்னா அகவற்பா, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி சிலப்பதிகாரம் பற்றி வேற என்னென்ன விஷயம்லாம் நமக்கு தெரியும்? ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி இது வந்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி இதை இயற்றியவர், சிலப்பதிகாரத்தை இயற்றிய ஆசிரியர் இளங்கோவடிகள். அவர் எந்த மரபை சேர்ந்தவர் அப்படின்னா சேர மரபை சேர்ந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதனால் ஒரு கொஷினை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அது ரிலே ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்ம ரிவிஷன் பண்ணணும். அப்போ தான் அது நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். தேர்ட்டி ஃபைவ்க்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, தேர்ட்டி சிக்ஸ், வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர் ஓர்ந்து என்று வள்ளுவரை புகழ்ந்தவர். இந்த பாடலடி மூலயமா திருவள்ளுவரை யாரோ ஒருத்தர் புகழ்ந்திருக்காங்க. அவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னா பரணர், ஆப்ஷன் பி. வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படின்னு திருவள்ளுவரை புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னா பரணர், ஆப்ஷன் பி. தேர்ட்டி சிக்ஸுக்கு option B. Next thirty seven போயிடலாம். ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். தன்னுடைய உரையில ஐம்பெருங்காப்பியம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு நமக்கு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா மயிலைநாதர். இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருடைய உரையில ஐம்பெரும் காப்பியம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தேர்ட்டி எயிட் பாருங்க. கார்காலத்தை பெரும் பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டுக. இந்த கார்காலத்தை வந்து பெரும் பொழுதாக எந்த நிலம் வந்து எந்த நிலத்துக்கு வந்து பெரும்பொழுதாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நிலங்கள் அப்படின்னா பொதுவாக ஐவகை நிலங்கள் நமக்கு தெரியும். என்னென்ன நிலங்கள்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அந்த ஐந்து திணைகளில் ஏதோ ஒரு திணைக்கு இந்த கார்காலம் அப்படிங்கிறது பெரும்பொழுதாக இருக்குது. அது எந்த திணை அப்படின்னா ஆப்ஷன் ஏ முல்லை திணை. நமக்கான ஆன்சர் முல்லை. ஸோ இதுக்கான சிறுபொழுது என்ன அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பொழுது முல்லை, சிறுபொழுது என்ன அப்படின்னா சாரி பெரும்பொழுது வந்து கார்காலம், சிறுபொழுது என்ன அப்படின்னா மாலை. இதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முல்லை மாலை ஷார்ட்கட் மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. சிறுபொழுது மாலை, பெரும்பொழுது கார்காலம். எந்த நிலத்துக்கு? முல்லை நிலத்துக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். தேர்ட்டி நைன், கரம்பிடும்பை இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்பம் தராத நல்லார். கரம்பிடும்பை இல்லார் அப்படின்னா துன்பம் தராத நல்லவர்கள் அப்படின்னு அர்த்தம். யார் ஒருத்தருக்கும் எந்த ஒரு கேடும் நினைக்காத நல்லவர்களை தான் கரம்பிடும்பை இல்லார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கான பொருள் என்ன? துன்பம் தராத நல்லார். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். ஃபார்ட்டி பாருங்க. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. ஸோ இங்கே நமக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒரு குறில் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ஒரு நெடில் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்துக்குமான சரியான பொருள் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. கல் அப்படின்னா என்னது? இளமையில் கல் அப்படின்னு ஔவையார் வந்து சொல்லியிருப்பாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இளமையில் கல் அப்படின்னா இளமையிலேயே கல்வி கற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அப்போ கல் அப்படின்னா என்னது? கல்வி. அப்போ கல்வி அப்படிங்கிறது எங்க இருக்குன்னு பாருங்க, இதுதான் படி. படி அப்படின்னா என்னது? நம்ம கற்கிறது, படிக்கிறது. அடுத்தது கால் அப்படின்னா நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அதனால இதுதான் உடல் உறுப்பு. இதுக்கான நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி, படி உடல் உறுப்பு. இதுதான் ஆன்சர். ஃபார்ட்டிக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஃபார்ட்டி ஒன் பாருங்க. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. இதுவும் நம்ம மேலே பார்த்த மாதிரியே தான். விதி, வீதி. விதி அப்படின்னா என்னன்னா சட்டம். நம்ம ஆர்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்ல படிச்சிருப்போம். ஆர்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா, அதுதான் விதிகள் அப்படின்னு. ஸோ அதுதான் விதி அப்படின்னா சட்டம். இன்னொன்று வீதி அப்படின்னா என்னது? கடை தெரு, தெரு அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அப்போ ஆப்ஷன் ஏ விதி அப்படின்னா சட்டம், வீதி அப்படின்னா தெரு. இதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. நான் டேஷ் படிப்பேன், நான் இங்கே வந்து டேஷ் கொடுத்துட்டு பிடிப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எதை வந்து எந்த ஆப்ஷனை வந்து இங்கே போட்டால் கரெக்டாக மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். இது ஈஸி தான். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி த்ரீ, வேங்கை என்பதன் இரு பொருள் தருக. வேங்கை அப்படிங்கிறதுக்கான இரு பொருள் கேட்குறாங்க. ஸோ இதுக்கான இரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இதுதான் மரம், புலி. வேங்கை அப்படின்னா மரத்தையும் குறிக்கும், இன்னொன்று புலி.
இதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஃபார்ட்டி த்ரீக்கு ஆப்ஷன் பி. வேங்கை என்பதன் இருபொருள் மரம், புலி. நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்ததுலேயே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கொஷின்லாம். ஸோ அதனால் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஃபார்ட்டி ஃபோர். நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன் டேஷ் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும், ராமானுசர். ஸோ இதில் சரியான இணைப்பு சொல் கொண்டு நிரப்புக. இதை கொடுத்துருக்கக்கூடிய இந்த நாலு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனை இங்கே நம்ம வந்து போட்டால் இந்த சொல் வந்து முழுமையடையும் அப்படிங்கிறது தான் கேட்குறாங்க. அதுதான் இணைப்பு சொல். இந்த மாதிரி இணைப்பு சொற்கள் நம்ம நிறைய முன்னாடி வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், ஆனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும், ராமனா ராமானுஜர். இதுதான் வந்து கரெக்ட். ஆனால் அப்படிங்கிறது தான் சரியான பொருத்தம். ஸோ இதுக்கு நோட் பண்ணிக்கோங்க, ஃபார்ட்டி ஃபோருக்கு ஆப்ஷன் பி ஆனால். நெக்ஸ்ட், நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியால் டேஷ் இவை இல்லாதவருக்கோ மோசமான எசமான். இதுக்கும் என்ன அப்படின்னா ஆனால் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஆனால். நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியால், அதாவது நல்ல அறிவும் பண்பும் இருக்கிறவங்களுக்கு பணம் பணியால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணம் பணியால் அப்படின்னா பணம் வந்து ஒரு விஷயமே இல்லை, ஆனால் இவை இல்லாதவருக்கோ மோசமான எசமான். இல்லாதவங்களுக்கு தான் அது என்னது, ஒரு மோசமான ஒரு எசமான் அப்படின்னா இல்லாதவர்களை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ இங்கே என்ன சரியான இணைப்பு வரும் அப்படின்னா ஆனால் அப்படிங்கிறது தான். ஸோ நெக்ஸ்ட் போயிடலாம். ஃபார்ட்டி சிக்ஸ் பாருங்க, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. கொஷினை நல்லா படித்து நம்ம ஆன்சர் பண்ணோம். வினா சொல்லா வினை சொல் கேட்குறாங்களா அப்படின்னு சரியான வினா சொல் தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. தொகை சொற்கள் டேஷ் வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை வகைப்படும், தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறதா இதுக்கான சரியான வினா சொல். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி செவன், இதுவும் அதே தான், சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது? ஆப்ஷன் ஏ காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் ஏன் அப்படின்லாம் நம்ம வினாக்குறி வந்து வராது. அதே மாதிரி எவ்வது எதற்கு இதெல்லாமும் வராது. காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது அப்படின்னு போட்டாதான் நமக்கு அந்த நூல் எது அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் வந்து வரும். அப்போ எது எது அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஸோ இதுக்கான answer option A. Next forty eight போயிடலாம். இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இருக்கு அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். இதை இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதை வந்து எழுத்து வழக்காக மாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கு அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். இது எழுத்து வழக்கை எழுதும் போது எப்படி எழுதுவோம்? இருக்கிறது, ஆப்ஷன் சி. இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேசும்போது பயன்படுத்துறது. கீது இதுவும் வந்து நம்ம பேசும்போது பயன்படுத்தக்கூடியது தான். இதுவும் வந்து நம்ம பேச்சு வழக்கில் ஒரு சில மாவட்டங்களில் பேசக்கூடிய இந்த ஸ்லாங். அடுத்தது எழுத்துக்காட்டு, இதெல்லாம் இழுத்துக்கட்டு, இதெல்லாம் வராது. ஸோ இதுதான் சரியான பேச்சு வழக்கு சொல் இருக்கிறது. நெக்ஸ்ட் பாருங்க ஃபார்ட்டி நைன், இதுவும் அதே தான், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. எல்லாரும் வேகமாக எங்கே போகிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஃபிஃப்டி, நிறுத்தற்குறிகள் எது சரியானது? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இதுக்கான சரியான ஆன்சர் கேட்குறாங்க, நிறுத்தற் குறியீடுகள். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ, இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஆச்சரிய குறி கொடுத்துருக்காங்க, வியப்பு குறி. வியப்பு குறி நம்ம எந்தெந்த இடத்துலலாம் பயன்படுத்துவோம் அப்படின்னா மூணு இடத்துல தான் பயன்படுத்துவோம். ஒன்று வியப்பு, அடுத்தது அச்சம், இன்னொன்று அவலங்கள் ஏதாவது நேர்ந்தது அப்படின்னா அப்போதான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஆச்சரியக்குறி வியப்புக்குறியை பயன்படுத்துவோம். இங்கே வந்து ஏதாவது வியக்கிற மாதிரியோ இல்லை அச்சப்படுற பயப்படுற மாதிரியோ அவலம் நடந்த மாதிரியோ ஏதாவது இருக்கா அப்படின்னா கிடையாது. ஸோ அதனால் இங்கே ஆச்சரிய இந்த வியப்புக்குறி வராது. அடுத்தது அரைப்புள்ளி, இதை வந்து நம்ம அரைப்புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். மூணாவதுல இருக்கு பாருங்க, இது வந்து அரைப்புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். அரைப்புள்ளியும் வந்து நம்ம எந்த இடத்துல பயன்படுத்துவோம் அப்படின்னா ஒரே எழுவாய் பல வாக்கியங்கள்ல தொடர்ந்து வந்தது அப்படின்னா தான் அந்த இடத்துல அரைப்புள்ளி பயன்படுத்துவோம். இந்த இடத்துல அந்த மாதிரி எதுவுமே எழுவாய் வந்து தொடர்ந்து ரிப்பீட் ஆகி எங்கேயுமே வரல. ஸோ அதனால இதுவும் நம்ம இங்கே பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி மேற்கோள் குறிகள், இங்கே மேற்கோள் குறிகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது, இதுவும் வந்து வ- வராது. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா ஃபிஃப்டிக்கு ஆப்ஷன் ஏ, தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். நம்ம நெக்ஸ்ட் நாளைக்கு வீடியோவில் ஃபிஃப்டி ஒன்லேருந்து கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கொஷின்ஸ்லேருந்து கண்டினியூ பண்ணலாம். Thank you friends. So அதே மாதிரி மறக்காமல் நம்ம ரெண்டு கொஷின் வந்து உங்களை ட்ரை பண்ண சொல்லியிருக்கேன். அந்த கொஷினுக்கான ஆன்சர் தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியல அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில், நான் உங்களுக்கு அதுக்கான ஆன்சரை இமீடியட்டாக சொல்லிடுறேன். Thank you friends.